ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ஆட்டுக்கால் ரசம் தான் எங்கள் அம்மா வைக்க போகிறாங்க. க்ளீன் பண்ணது என் சித்தி, கட் பண்ணது நான். எட்டு கால் வாங்கிட்டு வந்தாங்க. நாலு கால் ஃபஸ்ட்டு கட் பண்ணோம். கம்மியாக இருந்ததுனால எட்டு காலுமே கட் பண்ணிட்டோம். எட்டு கால் கட் பண்ணி இவ்வளவு இருக்குது. ஃபுல்லாக கட் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சாங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க. நல்லா வேகணும். விறகடுப்பில் இருந்தால் நல்லா வேகும். குக்கரோட விறகடுப்பில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கட்டும். அப்புறம் அம்மா பூண்டு, வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்து அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது பாருங்கள். நான்லாம் பக்கத்தில் உட்காந்து வீடியோ எடுத்து கிண்டி விட்டே இருந்தேன். நல்லா வேகட்டும். விரவு எடுத்து வச்சு அடுப்பு எரிச்சிட்டே இருந்தேன். நான் தான் அடுப்பு எரிச்சு விட்டே இருந்தேன் பக்கத்தில் இருந்து. நான் சாப்பிட மாட்டேன், வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவாங்க. தக்காளி கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழமாக எடுத்து கட் பண்ணி போட்டாங்க அம்மா. இது சூப்பாகவும் குடிக்கலாம், சாப்பாடில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். எங்கள் அக்கா வந்து சூப்பாக குடித்தாங்க. அப்புறம் மறுநாள் வந்து சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாங்க. அது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நம்ம அரைச்சிக்க பேஸ்ட்டை சேர்த்துருக்காங்க. வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, மஞ்சள் தூள் போட்டு அரைச்சாங்க. அதையும் சேர்த்துக்கிறாங்க அம்மா. இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி நல்லா மூடி வச்சா இது சேர்த்தோன்னே நல்லா வாசனை, கறி குழம்பு வாசனை செம்மையாக இருந்துச்சு. நான் தான் பக்கத்தில் உட்காந்து கிண்டி விட்டுட்டு இருந்தேன். இது லாஸ்ட்டாக வந்து வெங்காயம், பெருஞ்சீரகம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொத்தமல்லி, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியதான். சூப்பாகவும் குடிக்கலாம், நம்ம சாப்பாடுலேயே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதை வீடியோ எடுக்கலை, இந்த அளவுக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன். நல்லா கொதிக்கும். கொதிக்கும் போது நல்லா வாசனை வரும். நம்ம கொதிக்கும் போது சூப்பாகவே குடிக்கலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.